ஐயையோ ஐயையோ, இன்னைக்கு ரம்ஜான் வேறையே. இந்த ஊருக்கு வந்து ஒரு பாய் வீட்டாள்களையும் ஃப்ரெண்டு பிடிக்க முடியலப்பா. இன்னைக்கு எல்லா பாய் வீட்லயும் நல்லா மணக்க மணக்க பிரியாணி சாப்பிடுவாங்க. என்ன பண்றது? பேசாம பாபுவோட போனை தான் வாங்கி பார்க்கணும்.
அடியே வள்ளி, சாம்பார் வச்சு பாவக்காய் பொரிச்சு வச்சிருவாடி இன்னைக்கு.
பாபு, இன்னைக்கு நீங்க ஒன்னும் சமைக்க வேணாம். எனக்கு நல்ல சில்லுன்னு ஜூஸ் போட்டு கொண்டு வாங்க. அதுக்கு முன்னாடி உங்க போனை ஒரு நிமிஷம் கொடுத்துட்டு போங்க பாபு.
ஏண்டி இன்னைக்கு என்ன நீ எதாவது பார்த்து சமைக்க போறியா? வெளியே மழைகளாம் வருதான்னு தெரியலையே.
பாபு, என்னத்தையாவது பேசிட்டு இருக்காதீங்க. நான் சொன்ன வேலையை பாருங்க. போனை ஃபர்ஸ்ட் கொடுங்க நீங்க.
இந்தா என்னத்தையாவது பண்ணி தொலை. சரி, நான் போய் வேணா உனக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்.
நமக்கு தான் இந்த ஊர்ல ஒரு பாய் வீட்டாளுங்க கூட தெரியல. பேசாம பாபு போன்ல எத்தனை முஸ்லீம் நேம் இருக்குன்னு பார்த்தா அவங்களுக்குலாம் கால் பண்ணி விஷ் பண்ண சொல்லுவோம். அவங்களாம் கண்டிப்பா நம்மளை வீட்டுக்கு கூப்பிடுவாங்க பிரியாணி சாப்பிட. முனியசாமி, முனியாண்டி, ரமேஷ், சுரேஷ், ராஜேஷ், அடச்சி தமிழ் ஆளுக நேமா வருதுப்பா. இன்னும் கொஞ்சம் தள்ளுவோம். ஆஹா, இப்பதான்ப்பா முஸ்லீம் நேம் வருது. காதர் பாய், பாட்ஷா பாய். ஃபர்ஸ்ட் காதர் பாய்க்கு கால் பண்ணிடுவோம். பாபு பாபு, காதர் பாய் லைன்ல இருக்காரு, என்ன ஏதுன்னு பேசுங்க.
என்னது காதர் பையா கால் பண்றது? அவரே கறிக்கடையில் வச்சிருக்காரு. அவர் இன்னைக்குன்னா ரொம்ப பிஸியா இருப்பாரு. இன்னைக்குன்னா நம்மள ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாரு. எதுக்கு நமக்கு எதுக்கு கால் பண்றாரு?
பாபு, கறிக்கடைக்காரங்க நம்பர்லாம் வாங்கி வச்சிருக்கியே பாபு. சரி சரி, அவருக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு என்ன ஏதுன்னு கேளு பாபு.
ஹலோ.
அட அறிவு கெட்டவனே, கால் பண்ண இங்க பேசுற, அங்க என்னத்தடா பேசிட்டு இருக்க?
அண்ணே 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 திட்டாதீங்க அண்ணே, திட்டாதீங்க அண்ணே. நான் எங்கனே கால் பண்ணேன்? நீங்கள் தானே பார்த்து கால் பண்ணீங்க.
அடே யார்டா கால் பண்றாங்கன்னு சொல்லி போனை கையில கொடுத்த? சரி அதை விடியா, நீ ஒவ்வொரு கறி வாங்க வைப்பலாம், 200 ரூபா 100 ரூபா 500 ரூபா கடை வச்சுட்டே போதியாம்ல. அந்த கடலை எப்ப கட்ட போற நீ?
ஐயோ அண்ணே, கூடிய சீக்கிரத்தில் பார்த்து அந்த காசு எல்லாத்தையும் கொடுத்துட்றேனே அண்ணே. ஹாப்பி ரம்ஜான் அண்ணே.
வேகமா குடுக்குற வழிய பாரியா. சரி சரி வைக்கிறேன்.
பாபு, காதர் பாய் நம்மள வீட்டுக்கு வர சொன்னாரா பாபு? சரி வேமா கிளம்புவோமா?
அடியே வள்ளி, அவர் எதுக்குடி நம்மளை கூப்பிட போறாரு? ஏற்கனவே அவர் கடையில் நான் 1000 ரூபா பாக்கி வேற வச்சிருக்கேன்டி. இதில் வேற எதுக்குடி அவருக்கு எதுக்குடி ஃபோன் போட்டு கொடுத்த? அவர் வேற 1000 ரூபா எப்படா தரேன் எப்படா தரேன் போட்டு கொலையாக கொள்றாண்டி. என்னடி உனக்கு பிரச்சனை? எதா இருந்தா எதா இருந்தான்னு சொல்லுடி.
பாபு, இன்னைக்கு ரம்ஜான் பாபு. உன் ஃப்ரெண்டு யார் வீட்டுக்காவது என்னை பிரியாணி சாப்பிட கூட்டிட்டு போ பாபு. இன்னைக்கு பிரியாணி எனக்கு சாப்பிட்டே ஆகணும்.
அடியே உனக்கு இதுதான் பிரச்சனையாடி. சரி, இன்னைக்கு நீ கண்டிப்பாக நீ வந்து பிரியாணி சாப்பிடுவ, அதுக்கு வந்து நான் கேரண்டி. அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற கதையை மட்டும் கேளு.
எனக்கு பிரியாணி கிடைச்சா போதும் பாபு. நீ என்ன கதை வேணாலும் சொல்லு, நான் எவ்வளவு நேரம் வேணாலும் கேட்கிறேன்.
அடியே வள்ளி, அன்னைக்கு ஒரு வாட்டி எனக்கு பக்கத்து ஊரில் போய் பிரியாணி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அடம் பிடிச்சியே, அன்னைக்கு தாண்டி அது நடந்துச்சு. என்ன அந்த பக்கமும் கார் நிற்கிது, இந்த பக்கமும் கார் நிற்கிது. இந்த பக்கமும் ரெட் சிக்னல் போட்டிருக்கேன், அந்த பக்கம் ரெட் சிக்னல் போட்டிருக்கேன். நம்ம போகலாமா வேணாமா? சின்ன பிள்ளையிலேருந்து ரோடை கிராஸ் பண்ணாலே நமக்கு ரொம்ப பயமே. சரி, டக்குன்னு வேகமாக விருட்டுன்னு ஓடி போயிடுவோம்.
ஐயா
என்ன காலையிலே வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? ஒழுங்கா பார்த்து போயா, சாவு கிராக்கி ஏன் கார்ல வந்து விழுக பாக்குற?
நல்ல வேலைப்பா, அந்த கருப்பன் தான் நம்மளை காப்பாற்றிருக்கேன். அண்ணே சாரிண்ணே, தெரியாமல் வந்து கிராஸ் பண்ணும்போது இடையில வந்துட்டேனே, நீங்கள் பார்த்து போங்கண்ணே.
இவ்வளவு வயசாயிடுச்சு, ரோடு கிராஸ் பண்ண தெரியுதா? ஒழுங்கா பார்த்து போயா.
நமக்கு வேற 6 கழுத வயசாகுது, இன்னமும் நமக்கு ரோடை வேற கிராஸ் பண்ண தெரில. ஒரு எட்டு வச்சிருந்தா டபக்குன்னு காருக்காரே வந்துடுறேன். சரி, எவனா ஒருத்தன் கிராஸ் பண்ணும்போது அவன் பின்னாலே போயிடுவான். அப்படி போனால் தான் உண்டு. வெயிட் பண்ணுவான் எவனா ஒருத்தன் வர்றானான்னு சொல்லி. யாரா அவன் துபாய் சேக்கு மாதிரி இருக்கியான்? என்ன நம்மளையும் ஒரு மாதிரியா குறுக்கா மறுக்கா பார்த்துக்கிட்டு வேற இருக்கானே. நம்மகிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடுவானோ? உன் ஆளே சரியில்லையே, பார்க்க பைத்தியம் மாதிரி வேற இருக்கேன். என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
டேய், நீ பாபு தானடா?
ஆமாம், என் பேர் தான் பாபு. நான் உங்களை முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லையே, எப்படி என் பேரை கரெக்டாக சொல்கிறீங்க?
அடே, என்னைய ஞாபகம் இல்லையாடா? 10th exam அப்ப நான் கூட உனைய பார்த்தாண்டா பரீட்சையில எழுதுனேன். ஆனா நான் பாஸ் ஆயிட்டேன், ஆனா நீ ஃபெயிலா போயிட்டியாடா. ஏன்டா இப்பயாவது என்னைய ஞாபகம் இருக்காடா?
ஆமாம் சேக்கு, நீ சொன்னது சரிதான்யா. என்னைய பார்த்தாயா அவன் பரீட்சையில் எழுதுறியான், கடைசியில் பார்த்தா அவன் பாஸ் ஆகி எங்கெங்கேயோ போயிட்டாயா. நான் பார்த்தா அதில் வந்து நான் ஒன்றுமே படிக்கலையா, பத்தாதான் தாண்டலையா. சரி, இந்த விஷயம் எப்படி உனக்கு எப்படி தெரியும்?
அடே, இன்னுமாடா ஞாபகம் இல்ல? உன்னைய பார்த்து எழுதுன பாஷா பாயே நான் தான்டா.
டேய் பாஷா, நீ தானாடா? எப்படா இருக்க? நல்லா இருக்கேடா. டே, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா. உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷம்டா.
எப்படிடா நண்பா இருக்க? நல்லா இருக்கியாடா?
டேய், அது ஏன்டா கேட்குற? ஒருத்தியை கல்யாணம் பண்ணேன்டா, அதுலேருந்து வாழ்க்கை ஒரு அளவுக்கு சுமாராக போகுதுடா. எல்லா வேலையும் வீட்டில் நான் தாண்டா பார்க்குறேன். ஏண்டா இந்த மாதிரி பருதானா லேடிஸ் தானடா போடுவாங்க, நீ எதுக்குடா இப்படி பருதானா போட்டு வந்திருக்க?
டேய், இது பருதா இல்லடா, துபாய் ட்ரெஸ்டா. நான் துபாயில வேலை பார்த்து பெரிய ஆள் ஆயிட்டேன்டா. எனக்கே சொந்தமா ஒரு 2 கிணறு இருக்குடா. எனக்கு கீழே ஒரு 50 பேர் என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? இப்ப கூட ஒருத்தன் கூட உன்னை வந்து என்னடா கார்ல மோத வந்தேன்ல, அதுக்கு பின்னால கூட நான் தான்டா உட்காந்துருந்தேன். அப்பயே நினைச்சேன் இவனை எங்கேயோ பார்த்தமா இருக்கு. அப்புறம் தான் நான் வந்துச்சு நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்டு பாபுன்னு சொல்லி. அப்புறம் தான் டிரைவர்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் வந்து என்னங்க ஓரத்தை நிப்பாட்டுங்க, என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லி சொன்னேன். சரிடா நண்பா, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்டா.
அடே பாசா, எனக்கும் துபாயில் ஏதாவது வேலை போட்டு குடுறா. டேய், நீனே ஒரு 2 எண்ணெய் கிணறு வச்சிருக்கேங்கிறல்ல. டேய், நான் வந்து என்னடா கிணத்துல வந்து என்னடா தண்ணினா நல்லா மோந்து மோந்து ஊற்றுவேன்டா. அது மாதிரி உன்னோட எண்ணெய் கிணறையும் நான் வந்து என்னடா இறச்சரைச்சி வேணா ஊற்றுறேன்டா. ஏதாவது பார்த்து வேலை போட்டு குடுறா.
அரே பாபு, நீ இன்னும் அப்படியே தான்டா இருக்க, கொஞ்சம் கூட மாறலடா. சரி பாபு, இப்போ நாங்க என்னடா நோம்புல இருக்கோம். நீ என்ன பண்ணு, ரம்ஜான் அன்னைக்கு மட்டும் எங்க வீட்டுக்கு வந்து பிரியாணி சாப்பிட்டு தான்டா போகணும் உன் ஃபேமிலியோட வந்து. சரியா? சரி, ஓகே, பாய்டா.
தர்றா பாஷா, கண்டிப்பாக வந்துடுறேன்டா. நீ வேற ரம்ஜானுக்கு பிரியாணின்னு சொல்லிட்டல்ல, என் பொண்டாட்டி பிரியாணின்னு ரொம்ப பிடிக்கும்டா. நானே என்னடா பிரியாணி வாங்கி தாண்டா போகிறேன். சரி, நம்ம வந்து வேலை விஷயமா உன்னோட வீட்டில் வந்து சாவாசமாக பேசுவோம். சரிடா, பாப்போம்டா நண்பா.
பாபு, இவ்வளவு நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா பாபு? இப்பெல்லாம் அடிக்கடி நீங்க எல்லா விஷயத்தையும் மறைக்க ஆரம்பிக்கிறீங்க பாபு.
அடியே, அவன் பாட்டுக்கு துபாய்க்கு வாங்க கூப்பிட்டா அவன் முன்னால் போயிட்டேன்னா உன்னை பிரிஞ்சு எப்படி என்னால் இருக்க முடியும்? அதனால தாண்டி உன்கிட்ட எதுவுமே சொல்லலை. அப்புறம் தான் பாஷா பாய் வீட்டுக்கு போகாமல் இருந்துருவோம்னு சொல்லி அப்படியே இருந்துட்டேன்டி.
பாபு, நீங்க வேலைக்கு போறத பத்தி அப்புறம் பாத்துக்கலாம் பாபு. ஃபர்ஸ்ட் போய் பிரியாணியை போய் சாப்பிட்டு வந்துருவோம். ஏன்னா இன்னைக்கு தான் ரம்ஜானு. ரம்ஜானை விட்டா அப்புறம் பிரியாணி கிடைக்காது.
சரி, வேகமா கிளம்புடி, அவன் வீட்டுக்கு வேகமா பார்த்து போயிட்டு வந்துருவான்.
வாங்க பாபு, நான் ரெடியா தான் இருக்கேன்.
அடியே வள்ளி, உன் தோஸ்தெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
பாபு பாபு, உன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு மட்டும் சொல்லாத பாபு. அப்புறம் அவங்களும் உன் கூட வரேன்னு சொல்லுவாங்க பாத்துக்க.
சரி வள்ளி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், வா வா.
அடியே வள்ளி, பாபு வேலை கிளம்பிட்டு இருக்கானேடி, அவனை வேகமா அனுப்பி வச்சுட்டு வீட்டுக்குள்ள வாடி, கடை பேசுவான். அதுக்கு தாண்டி சுமதியும் கூட்டிட்டு வந்திருக்கேன், வா வா.
ஆச்சி, நானும் பாபு இப்ப கடைக்கு போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்கணும், அதான் நானும் கூட போறேன். நான் சாயங்காலம் வீட்டு பக்கம் வரேன், அப்போ உட்காந்து கதை பேசுவோம். இப்ப வீட்டுக்கு போங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அடியே வள்ளி, பொசுக்கு பொசுக்குன்னு பக்கத்துல வந்து என் புருஷன் அப்படி பண்றேன், என் மாமியா அப்படி பண்ணுதுன்னு அப்படி இப்படி அளந்து தள்ளிக்கிட்டு இருப்ப. இப்ப கடைக்கு போறேங்கிற ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல. எங்க போற, என்ன வாங்க போற?
அடியே வள்ளி, சொல்ல வேண்டியதானடி, என் ஃப்ரெண்டு பாஷா பாய் வீட்டுக்கு தான் போகிறேன்னு சொல்லி அங்கேயே போய் பிரியாணினா சாப்பிட போகிறேன் ரம்ஜானுக்குன்னு சொல்ல வேண்டியதானே. இதை சொல்கிறதுக்கு என்ன யோசிச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்க?
பாபு, உங்கள்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு. ஏன் பாபு இப்படி இருக்கீங்க?
ஏய், இதை சொன்ன உடனே அவங்க என்ன பின்னாலே என்ன வர போகிறாங்க? அட விடுடி, பார்த்துக்குவான்.
அவங்கள பத்தி உனக்கு தெரியாது பாபு, அவங்க பிரியாணிக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
அடி வாடி, பார்த்துக்கலாண்டி வா.
அடியே வள்ளி, அதான் கிளம்பணும் முடிவெடுத்துடி, வேகமா கிளம்புடி. பாபு, அந்த பாஷா பாய் வீடு எங்க இருக்கு?
அதுவாச்சே, ரெண்டு சந்து தள்ளி தான் இருக்காச்சி. நாங்கள் வேகமாக போயிட்டு வந்துடுறாச்சி.
சரிடா, போயிட்டு வா போயிட்டு வா.
ஆச்சி, வள்ளி சரியான ஆளாச்சி, ஒரு வார்த்தை நம்மளை கூப்பிடுறாளா வாங்கன்னு.
ஐயோ சுமதி, அவ எந்த காலத்தோட கூப்பிட்டுருக்கா இப்ப கூப்பிடுறதுக்கு? பேசாம அவ பின்னாடியே போவோம்டி. அவ கரெக்டா வீட்டுக்கிட்ட போறப்ப நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்குவோம். வா வா போவோம்.
ஆமா ஆச்சி, நீங்க சொல்றது சரிதான். நீங்க போய் பிரியாணி ஒரு புடி புடிச்சிருவோம். வாங்க வாங்க போவோம். அம்மா, நானும் என் ஃப்ரெண்டு 4-5 பேர்த்த கூட்டிட்டு வரோம்மா. அவங்களுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்குமா. ஓசில தான் நீங்களும் சாப்பிட போறீங்க, நானும் கூட்டிட்டு வரமா போய்.
வாயு மூடுடா, 4-5 பேர்ட்ட கூட்டிட்டு வர போனா நம்மளுக்கே பிரியாணி கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியல. இல்ல அவங்கள கூட்டிட்டு சுத்தமா கிடைக்காம போயிட போதுற. பேசாம ஒரு இல்லாட்டி இங்கே விட்டுட்டு போயிடும் பாத்துக்கோ.
ஆச்சி ஆச்சி, நானும் வரேன் நானும் வரேன், விட்டுட்டு போயிடாதீங்க.
ஏ வேமா போட்டி, அவங்க சண்டை திரும்பிட்டாங்கடி, எங்கிட்டு போறீங்க பாடுடி.
ஆச்சி நீங்க வேகமா வாங்க. ஆச்சி என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, இருங்க நானும் வரேன்.
அடே வேமா வாடா, உன்னை வேற தூக்கிட்டு வேற போக வேண்டியதா இருக்கு. வேமா நடந்து வாடா.
அடே பாட்சா, எங்கடா இருக்க? வெளியே வாடா.
டேய் வாடா பாபு. ஏய் என்னடா பின்னால ஒரு ரெண்டு பேர் நிக்கிறாங்க, அவங்க யாருடா?
தம்பி நீ தானே பாஷா பாயி?
அண்ணே, நாங்க வேற யாரும் இல்ல, பாபு தான் என்னோட அண்ணே, இவங்க என்னோட அண்ணி, இது எங்க அம்மா, இது என்னோட மகன்.
சரி வாங்க வாங்க, உள்ள வாங்க, பிரியாணி எல்லாம் ரெடியா இருக்கு, வாங்க வாங்க உள்ள வாங்க.
ஏன்டி இதுக்கு ரெண்டு வாயை பொழந்துக்கிட்டே நிக்குதுங்க? வர சொல்லிடு வீட்டுக்குள்ள. பாஷா பாயா வாங்கன்னு கூப்பிட்டீங்க, இவங்களுக்கு என்னடி வந்துச்சு?
மும்தாஜ், இவன் தான் என் ஃப்ரெண்டு பாபு. எல்லாத்துக்கும் பார்த்தா என்ன பிரியாணி எடுத்து வைப்பா.
அச்சோ, இப்பதான் பிரியாணி நிறைய இருக்குன்னு சொல்லி எய்த்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி நான் பையன் அனுப்பியிருக்கேங்க.
அடியே வள்ளி, என்னடி சொல்றாங்க? பிரியாணி தீர்ந்து போச்சுங்கிறாங்க.
பாபு, நீ தேவையில்லாம கதையை சொல்லி டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்ட பாபு. கடைசியில பாரு, பிரியாணியே தீந்து போச்சு.
வேற வழி இல்ல, பேசாம பாட்டு பாடிட வேண்டியதான்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்வதில்லை.
அவர்
இருங்க இருங்க, உங்களுக்கு எப்படியும் பார்த்து பிரியாணி உங்களுக்கு என்னங்க வாங்கி கொடுக்காம போக மாட்டேன். ஆர்டர் பண்ணியாவது உங்களுக்கு என்னங்க பிரியாணி வாங்கி தரேன்.
நல்லா இருப்ப தம்பி, நாங்க அது வரையும் பாட்டு பாடிட்டே உட்காந்துருக்கோம் இப்படியே.
இறைவனிடம் கையேந்துங்கள்,
இறைவனிடம் கையேந்துங்கள்,
அவர்
அவர் இல்லை என்று சொல்வதில்லை.
அவர் இல்லை என்று சொல்வதில்லை. அம்மா, பிரியாணி எல்லாத்துக்கும் கொடுத்தது போக இன்னும் எவ்வளவு பிரியாணி மீதம் இருக்குமா? இந்தாம்மா.
எப்பா பிரியாணி வந்துருச்சு, எல்லாத்துக்கும் பார்த்து சாப்பாடு போடு வயிறார. எல்லாம் அல்லாவின் செயல்.
என்னடி பாட்டு பாடணும்னா பிரியாணி வந்துச்சு, அதிசயமா தாண்டி இருக்குது. சரி சரி, நம்ம வயிறு நிறைஞ்சா சரிதான். அடே நீங்க அட்டே துடிக்கு பள்ளியை பார்த்து நல்லது சொல்றாங்கடி. அது சும்மாவே காலுக்குள்ளேயும் கைக்குள்ளையும் துடிக்கு, இன்னைக்குன்னு பார்த்து ஒண்ணு கூட கண்ணில் தட்டுப்பட மாட்டேங்குது. உங்க கண்ணில் எது பட்டு வச்சு நான் கூப்பிடுங்கடி, நானும் கொஞ்சம் பாட்டுக்கிறேன்.
அட போங்க ஆச்சி, நீங்க எந்த காலத்துல ஆச்சி இருக்கீங்க? பள்ளிய பார்த்தா நல்லது, காக்காய பார்த்தா நல்லதுன்னு இருக்கீங்க. அவன் அவன் நகை கடைக்கு படை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானே என் வீட்டுக்காரர் என்ன பொய்ய சொல்லி காசு வாங்கலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் காலையில இருந்து.
அக்கா என்கிட்டயும் காசு இல்ல, நான் என்ன பண்றது? பாபுட்ட சொல்லி கடன் வாங்க சொல்லிட்டேன்க்கா, எத்தனை வாட்டியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி.
வள்ளி, அவனே 50,000 கடன் வாங்கினா அவன் 1 லட்சம் வரைக்கும் கட்ட வேண்டிய வட்டிக்கே போட்டு தாடி எடுத்துருவாங்க. நீ ஏன்டி இந்த மாதிரிலாம் பண்ற? அவனே பாவண்டி, கம்மியான சம்பளத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவனை போய் இந்த பாடு படுத்துறியாடி.
ஆச்சி அச்சய திருத்தியாந்து நகை வாங்கினா நகை சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அந்த சேர நகையை வச்சு நாங்க ஈஸியா கடன் அடைச்சிருவோம் ஆச்சி.
அப்படியே வள்ளி, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இனிமேல் உங்கள் பாடுப்பா.
ஆச்சி, நாளைக்கு நானே தான் நகை வாங்க போறேன் ஆச்சி. அடியே சுதா, உன் வீட்டுக்காரன்ட்ட என்னடி சொன்னா? அவன் காசு கொடுத்தியா? எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஐடியா குடுடி, எனக்கு ஒண்ணுமே மூளை யோசிக்கவே மாட்டேதுடி. அதை ஏங்க கேக்குறீங்க? நானே சேர்த்து சேர்த்து 20,000 சேர்த்து வச்சிருக்கேங்க. என் வீட்டுக்காரர் மேற்கொண்டு போய் 30,000 கடன் வாங்கி எங்க அத்தைக்கு ஹார்ட்ல ஓட்ட விழுந்திருக்கான். அதை தைக்கிறதுக்காண்டி 50,000 குடு குடு என்ன கேட்டுக்கிறாரு. போயா நான் தர முடியாது, உன் அம்மா வேணா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் கொண்டு போய் சேர்த்துக்க அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன் எங்க அதை காசு எடுத்துட்டு.
ஏன்டி இப்படி இருக்கீங்க? நகை நகை சொல்லி பேயா தெரியுறீங்கடி.
ஆச்சி நீங்கள் நாளைக்கு நகை ஏதாவது எடுக்க வேண்டியதானே?
ஆமாடி, இப்போ எனக்கு அதுதாண்டி குறைச்ச. என் வீட்டுக்காரன் இருக்கானடி, கல்யாணம் முடிக்கும் போது 50 பவுன் போட்டு வந்தேன்டி. எல்லாத்தையும் என் வீட்டுக்காரன் குடிச்சே காலி பண்ணிட்டாண்டி. இதில் வேற நான் நகை வேற எடுத்தேன். நகைக்கு ஆசைப்பட்டு என்னை கள்ள தூக்கி போட்டு கொண்டான்னு கொண்டுருவாண்டி.
என்ன ஆச்சி சொல்றீங்க? இந்த தாத்தா இந்த வயசுல எப்படி திரியிறாரு?
அக்கா அவரை பத்தி உனக்கு இன்னும் முழுசா தெரியாது. ஆச்சி என்கிட்ட நல்லா கதை கதையா சொல்லியிருக்கு. அதை விட நான் அதை ஒரு நாள் முழுசா உட்காந்து உனக்கு சொல்றேன். அப்புறம் நம்ம அந்த முக்குல இருக்கல நகை கடை, அவங்ககிட்டே போயிருவாங்க. அவன் நல்லா சைக்கிள் சதை நல்லா பார்த்து தர்றானா, அங்கேயே போயிருவான்.
ஆச்சி நீங்கள் நாளைக்கு காலைல வந்துருங்க, நானே செலக்ட் பண்ணி கொடுங்க வந்து.
ஆமாடி, நகைக்கடையில் ஜூஸு ஐஸ்கிரீம்னா கொடுப்பாங்கடி. சரிடி, நானும் வந்துடும்டி.
காலையில டானு 11 மணிக்கு வந்துருங்கடி, நேரம் ஆச்சு எனக்கு, நான் கிளம்புறேன். என்ன மணி 9 ஆக போகுது, இன்னும் அந்த மனுஷன் ஆளை காணோம். அந்த பிள்ளைங்க வேற தூங்கிருச்சுங்க. நம்மளுக்கு தூக்க தூக்கமா வருதே. சரி லைட்டா தூங்குவோம். அவர் வந்தோடனே எனத்தையாவது பொய்ய சொல்லி காசை வாங்க பார்க்கணும்.
சுமதி, அடே சுமதி, ஐயோ படு தூங்கிட்டாளா? சரி, நம்ம ஆஃபீஸை விட்டு வர்றதுக்கு லேட் ஆகி போச்சு. சரி, நம்மளும் பெட்டில் படுத்து தூங்குவோம்.
அச்சோ விழுந்துருச்சே. நைட்டே என்னத்தையாவது சொல்லி விட்டு எப்படியாவது காசை வாங்கி வச்சுன்னு நினைச்சேன். நல்லா தூங்கி தொலைஞ்சிட்டேன் போல. என்னத்த பிட்ட போடுறது, என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம்.
இந்த வந்துறியா வந்துறியா ஐயா, நைட்டு தான் ஏன் லேட்டாக வந்தேன். திருப்பூருக்க சைட்டுக்கு வந்து என்ன சரக்கு வந்திருக்கு அது வந்திருக்கும் போட்டு உயிரை வாங்குறீங்க. சரி அந்த வந்துறியா வந்துறியா, வை வை ஃபோனை வை.
ஏங்க நைட்டு எப்பங்க வந்தீங்க? என்னை உசிப்பிருந்துருக்கலாம்ல நைட்டு. சரிங்க, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க, இங்க வந்து உட்காருங்க கொஞ்சம்.
எந்த விஷயமா இருந்தா என்ன, அப்புறம் வந்து பேசுகிறேன். ஆஃபீஸில் வேறு ஃபோன் போட்டு சரக்கு வந்திருக்கு அது வந்திருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் வேகமாக போகணும், அப்புறமேட்டு வந்து பேசுகிறேன்.
ஒரு முக்கியமான விஷயம் பேச கூப்பிடுறேன், அது கூட உட்கார மாட்டீங்க. வந்தீங்க இப்பயே ஒரு டானி கிளம்புறீங்க. என்னத்தை தான் வேலை பார்த்து தொலைறீங்கன்னு தெரியல.
இந்த நேரம் கெட்ட நேரத்தில் அந்த வண்டி வேற மக்கர் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த வண்டியை தூக்கி போட்டு வேற வண்டி தாண்டா வாங்கணும். சரி தெரியாதனமா அந்த வண்டியை வாங்கிட்டேன். அதுக்குள்ளேயும் போன போட்டாங்க. இவங்க இம்சை தாங்க முடியல. காலையில் பாத்ரூம் போகலாம் பார்த்தா இவங்க அது கூட போக விட மாட்டாங்க. சை ஏ சுமதி, வண்டி வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. நான் பார்த்து பஸ்ஸில் போய்க்கிறேன், பார்த்துரு வீட்டில்.
ஆ சரிங்க, கொஞ்சம் வேகமா இன்னைக்கு வந்துருங்க. இந்த வண்டிக்கு என்ன நல்லா தானே இருக்கு, இதை போய் விற்கணும் விற்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. பேசாம அவர் ஆசை ஏன் கெடுக்க, பேசாம நம்மளே வித்து கொடுத்து அந்த காசை வச்சு நம்ம நகை வாங்கி அவர்கிட்ட கொடுத்துட வேண்டியதே. யாருக்கிட்ட விற்கிறது வேற தெரியலையே. அந்த முக்குல ஸ்கூட்டி எல்லாம் ரிப்பேர் பார்ப்பேன், அவன்கிட்ட வேணா கேட்டு பார்ப்போம் போய். அண்ணே, எங்க வீட்டுல ஒரு டூ வீலர் வண்டி இருக்கு. இப்பதானே என் வீட்டுக்காரர் வாங்கினாரு. ஏதோ சின்னதா ஏதோ ப்ராப்ளமா இருக்கும் போல. என் வீட்டுக்காரர் உடனே வண்டியை விற்கணும்னு சொல்றாருனே, கொஞ்சம் என்ன ஏதுன்னு வந்து பார்த்து வண்டி எடுத்துக்கோங்க நீங்களே.
சரிக்கா, உங்க வீட்டுக்கு வந்து வண்டியை பார்த்துட்டு நான் என்ன ரேட்டுன்னு பார்த்து சொல்றேன்க்கா.
தம்பி, இதுதான்ப்பா நம்ம வண்டி, என்ன ஏதுன்னு பாருப்பா, எவ்வளவு ரேட்டுக்குன்னு போகுது கரெக்டா பார்த்து சொல்லுப்பா.
வண்டி ஏன் ஸ்டார்ட் ஆகல, என்ன ப்ராப்ளம் தெரியலையே. ஓஹோ, வண்டியில பெட்ரோல் இல்லை. ஏமா வண்டியில பெட்ரோல் தான்மா ஸ்டார்ட் ஆகும். நீ வடக ஸ்டார்ட் ஆகல ஸ்டார்ட் ஆகல எப்படிமா ஸ்டார்ட் ஆகும்?
சரிண்ணே, அவர் எனக்கே பார்க்காம விட்டுட்டார் போல, இருக்கட்டும் விடுங்க. என் வீட்டுக்காரர் காலையிலே சொல்லிட்டாரு வண்டியை விற்கணும் முடிவு எடுத்துட்டாருனே. நீங்க ஏதாவது பார்த்துக்கிட்டு போட்டு கொடுங்கண்ணே. அவர் 1 லட்சத்துக்கு வாங்கியிருக்காரு, நீங்க எப்படியா 80-90 கொடுங்கண்ணே.
அம்மா, இந்த வண்டினா 80-90னா போகாதுமா. அந்த வண்டினா கியர் வண்டி தான் 80-90னா போகும். இந்த வண்டி வேற மைலேஜ் வேற கொடுக்காது, 50,000 தான் போகும். வேணா மேற்கொண்டு வேணா 5,000 சேர்த்து 55,000 வேணா தர்றேன்.
அண்ணே, இன்னும் கொஞ்சம் பார்த்து கூட கொடுத்தா நல்லா இருக்கும். சரி பரவாயில்ல, 55,000 போதுல. சரிண்ணே, வண்டி எடுத்துட்டு போங்க. எப்ப காசு தரீங்க?
அக்கா, இந்த வண்டியை தள்ளிட்டு என் கடைக்கு போயிடுறேன். நீங்க வேணா எனக்கு கடைக்கு வந்து காசு வாங்கிக்கக்கா.
ஆ சரிண்ணே சரி, நான் வந்து வாங்கிக்கிறேன், நீங்க போங்க. எப்படியோ காசை ரெடி பண்ணியாச்சுப்பா. எல்லாருமே யார் நான் கடைக்கு வந்திருப்பாங்க, நம்மளும் வேகமா கிளம்புவோம்.
வாங்கம்மா வாங்க, என்ன பாக்குறீங்க? மோதிரம் இருக்கு, நெக்லஸ் இருக்கு, வளையல் இருக்கு. நீங்க என்ன ஐட்டம் பார்க்க வந்திருக்கீங்க?
அண்ணே, ஒரு பவுனுக்கு நல்ல நெக்லஸா காட்டுங்கண்ணே. பாருங்கம்மா, இது வந்து இயரிங்கும் சேர்த்து வரும், இது வெறும் நெக்லஸ் மட்டும் தான் வரும். இது 1.5 பவுன், இது 1 பவுன். உங்களுக்கு எது பிடிக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த மாடல் நல்ல ட்ரெண்டிங்கான மாடலா எடுத்து காட்டுங்களேன்.
ஏம்மா, இந்த நெக்லஸ் தாம்மா லேட்டஸ்ட் மாடலு, ட்ரெண்டிங்கான மாடலு. இந்த நெக்லஸ் பேரே நயன்தாரா நெக்லஸ்.
அக்கா, நயன்தாரா நெக்லஸ் வேற சொல்றாங்க, ட்ரெண்டிங் வேற சொல்றாங்க. இந்த நெக்லஸ் நான் 3 பேர் ஒன்னா சேர்ந்து எடுத்துருவோம்க்கா.
அடியே நயன்தாரா போட்டால் உனக்கு நாடி உனக்கு நல்லா இருப்பான் பாடி. முதல்ல நல்ல தங்கமா 916 பார்த்து கேளுங்கடி. இவங்க ஒருத்தி வந்த வெளி விட்டுட்டு வேற ஏதாவது தான் பாப்பா.
ஐயய்யே, ஆச்சியை கூட்டிட்டு தப்பா போச்சு. ஆச்சி கொஞ்ச நேரத்துல இருங்க, எங்களை ஜூஸை கொண்டு வர சொல்றேன், குடிச்சிட்டு பேசாம இருங்க ஆச்சி.
அப்படியே வந்த உடனே உடனே ஜூஸ் சாப்பிட்டு தாண்டி எல்லாத்தையும் பார்க்கணும். நீங்கள் எப்படி வந்த உடனே விறுவிறுன்னு நெக்லஸை பார்க்குறாங்க. வேகமா ஜூஸ் முதல்ல கேளுங்கடி.
அட இருங்க ஆச்சி சொல்றேன். பள்ளி சுதா 3 பேருமே ஒன்னாவே இந்த செயின் எடுத்துருவோம். எங்கேயாவது போனா நல்லா ஒன்னா போட்டுட்டு போவோம், சரியா? ஆ சரிக்கா சரிக்கா.
சரிக்கா சரிக்கா.
இவங்களுக்கு என்னத்தை கேட்டாங்க, நம்மளே பார்த்து கேட்டுருவோம். ஏப்பா ஏப்பா தம்பி, நாய் கடைக்கு வந்தால் ஜூஸு கிச்சு பார்த்து கொடுக்க மாட்டீங்களாப்பா? எவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு ஜூஸ் கொடுத்தா என்ன? பார்த்து ஜூஸு கிச்சு பார்த்து ஏற்பாடு பண்ணுப்பா.
யார் இருக்கா? வேமா பார்த்து ஜூஸை கொண்டு வாங்க.
அண்ணா, இந்த ஒரு பவுன் செயினே 3 பீஸ் எடுத்துருங்கண்ணே.
சரிங்க, இந்த நயன்தாரா நெக்லஸ் தானே செலக்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த நெக்லஸ் 50,000 வருது. 3 நெக்லஸ்னா 1.5 லட்சம் வருதுமா.
அண்ணே கொஞ்சம் என்ன ரேட்டை பார்த்து கம்மி பண்ணுங்கண்ணே. செய்கூலி சேதாரத்தை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ண பாருங்கண்ணே.
அம்மா, ரேட்டெல்லாம் கம்மியாக தாம்மா பண்ணியிருக்கேன். இப்போ வேறு தங்க ரேட்டு நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குமா. ஒரு கிராம் தங்கம் 5650 ரூபா வருதுமா. அதனால தான் சைக்கிள் சேதாரம் எல்லாமே ரேட்டெல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதே இது பார்த்தா வேறு கடைக்காரன்னா பார்த்தா அவங்களுக்கு அது இதுன்னு சொல்லி ரேட்டெல்லாம் ஏற்றி விட்டு அப்புறமேட்டு பார்த்து குறைப்பாங்க. நம்ம கடையில் ஒரே ரேட்டெல்லாம் கரெக்டாக இருக்குமா.
தம்பி இன்னும் எனக்கு ஜூஸ் இன்னும் வரல.
வேகமாக ஜூஸ் எடுத்துட்டு வாங்கப்பா, இவ்வளோ நேரமா? அச்சய தேதிக்கு வந்திருக்கீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன மேலும் மேலும் தங்கம் சேர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு நாங்கள் வந்து 3 பேக் கொடுக்குறோம். இந்த பேக்குக்குள்ளே வெள்ளி நாணயம் இருக்கு. நல்லபடியாக போயிட்டு வாங்க.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. இந்தாங்கண்ணே காசு.
எப்பா தம்பி, நாங்களும் வேகமாக பார்த்து நகையும் வாங்கிட்டோம். ஆனால் ஜூஸ் வந்த மாதிரி இல்லையேப்பா. ஜூஸு கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
ஐயய்ய, ஏப்பா தம்பி, உள்ள என்னப்பா பண்ற? வேகமா பார்த்து ஜூஸ் எடுத்துட்டு வாப்பா.
வள்ளி நீ கேள, ஜூஸை குடிச்சிட்டு போவோம்.
அண்ணே, நாங்களும் நகை வாங்கியிருக்கோம், 1.5 லட்சத்துக்கு வாங்கியிருக்கோம். ஒரு ஜூஸை கொடுங்க.
ஏய் அவன் என்ன தேடி ஜூஸு தர போறியா? இன்னைக்கு ஃபுல்லாக இருந்தாலும் அவன் ஜூஸே தர மாட்டான்டி.
தம்பி என்னடா பண்ற? வேகமா ஜூஸ் எடுத்துட்டு வாடா.
அப்போதான் இந்த காயா சொல்கிறேன், ஜூஸ் வந்த மாதிரி இல்லையா? சரி வாங்கடி கிளம்புவான்.
என்ன ஆச்சு, கடைசி வரைக்கும் அவன் நமக்கு ஜூஸே கொடுக்கல ஆச்சு. பேசாம வேற கடை கூட போயிருக்கலாம் ஆச்சு.
ஐயே நீங்கள் தானடி பார்த்தீங்க வச்சீங்க, உடனே நகையை எடுத்துட்டீங்களடி. அதனால தாண்டி அவன் எந்த ஜூஸே கொடுக்க மாட்டேன். நீங்கள் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தால் அவன் ஏதாவது ஜூஸ் வச்சு பார்த்து கொடுத்துருப்பாண்டி.
இப்ப நம்ம கிளம்பிட்டீங்களா? சரிம்மா, அடுத்து நீங்க நகை வாங்கணும் நம்ம கடையில தான் வரணும் இனிமேல்னா.
அப்படியே அவனே சொல்லிட்டாண்டி கிளம்புன்னு சொல்லி. இதுக்கு மேலே என்னடி எந்திரிங்கடி. அடுத்து நான் நகை வாங்கவும் ஜூஸ் கொடுக்குற கடையாக பார்த்தாண்டி நகை வாங்கணும், இல்லைன்னா வாங்கவே கூடாதுடி.
வண்டியை இங்கே தானே நிப்பாட்டினேன், இப்போ பார்த்தா வண்டியை காணாமே. ஒருவேளை என் பொண்டாட்டி எங்கேயாவது பார்த்து நகட்டி வச்சிருப்பாளோ? நகட்டியிருப்பா. சரி, உள்ளே போய் என்ன ஏது வேணால் பார்த்து கேட்போம். சுமதி, சுமதி, ஒரு நல்ல காஃபி போட்டு கொண்டு வாடி, ஒரே டயர்டாக இருக்கு.
பாப்பா பஸ்ஸில் வரலாம் பார்த்தா ஒருத்தன் பார்த்தா காலில் அடிக்கிறியான், கையில் அடிக்கிறியான். எப்போ தான் இந்த லேடிஸுக்கு ஃப்ரீ விட்டாங்களோ? எப்போ எவ்வளோ கூட்டம் ஏறுறாங்க லேடிஸு. ஜென்ஸு கூட்டம் கூட கம்மியாக இருக்குது, லேடிஸ் கூட்டம் அதிகமாக இருக்குது. எப்பா நான் இனிமேல்லாம் பஸ்ஸிலலாம் போகக்கூடாதுப்பா. எப்பயும் போல் வண்டியை சரி பண்ணி வண்டியில் தான் போகணும்.
என்னங்க இந்தாங்க காப்பி. வந்ததுல இருந்து புலம்பிக்கிட்டே இருக்கீங்க, என்னங்க விஷயம்?
டேய் சுமதி, வண்டியை வெளியே தானடி நிப்பாட்டினேன், இப்போ பார்த்தா வண்டியை காணாமடி. அதை விடு, என்ன கழுத்தில் என்ன மினுக்கு மினு மினுக்குதடி. எப்படி கவரி நகையை வாங்கிட்டு வந்த? சும்மா தங்க நகை மாதிரி மின்னுதடி.
ஏங்க இத பார்த்தா கவரிங் மாதிரியா தெரியுது. ஒரு பவுன் தங்க நெக்லஸ்ங்க, இத பார்த்து கவரிங்கிறீங்க.
ஆ? என்னது தங்கம்மா? எப்படி தங்க நெக்லஸ் வாங்கின ஒரு பவுனுக்கு? ஆச்சரியமா இருக்கடி. உன்ட்ட எதுடி இவ்வளோ காசு?
ஏங்க நீங்க தான் காலையில புலம்பிக்கிட்டே கிடந்தீங்களா, வண்டி ஸ்டார்ட் ஆகல வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு.
ஆமாம், வண்டி அந்த நேரத்தில் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குச்சு, அதான் சொன்னேன். அதுக்கு என்ன?
அப்புறம் நீங்க தானேங்க சொன்னீங்க வண்டியை வித்துட்டு சைக்கிள்ல கூட போய் தொலைஞ்சிடலாம் போல, இந்த வண்டியை இது பண்ண முடியலன்னு. அதாங்க வண்டியை வித்துட்டேங்க நானு.
நீ பாவி பாதகத்தி, ஒரு வார்த்தை வாயில வந்துச்சுன்னா நீ உடனே வண்டியை வித்துருவியா? போடி வெளியே போடி, வேமா போய் என் வண்டியை வாங்கிட்டு வரல உன்னை வீட்டில் சேர்க்க மாட்டேன், வெளியே போடி.
ஏங்க இப்படிலாம் சொல்லாதீங்கங்க. நீங்க வித்தா கூட வெறும் 20,000 தான் விப்பீங்க, நான் 55,000க்கு வித்துருக்கேங்க.
அடியே, அந்த வண்டியை நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு தெரியுமா? 1.5 லட்சத்துக்கு வாங்கினேன்டி. நீ என்னன்னா 55,000க்கு தான் விற்றுருக்க. இப்போதானடி வாங்கினேன் அந்த வண்டியை. ஒழுங்கு மாதிரியே தான் உன் கழுத்தில் இருக்கிற நெக்லஸ் அந்த கொடுத்துட்டு பேசாம வண்டியை வாங்கிட்டு வர பாரு. இல்லைன்னா உன்னை வீட்டை நான் சேர்க்கவே மாட்டேன், வெளியே போடி.
ஏங்க நான் நம்ம நல்லதுக்கு தாங்க பண்ணேன். நம்மளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேற இருக்குங்க, அதுக்கு நகை வேற சேர்க்கணும். நீங்க நகையும் வாங்கி தர மாட்டீங்க, ஒன்றும் வாங்கி தர மாட்டீங்க. இப்ப வாங்கினா நகை வேறுன்னு வேற சொல்றாங்க. ஏங்க என்னை இப்படி பிடிச்சி இப்படி திட்டுறீங்க?
அடியே, காலையில் ஏதோ கோவத்தா பேசுறேன்னா நீ உடனே வண்டியை விற்பியா? ஏண்டி, ஒழுங்கு மரியாதை உங்கள் அப்பா வீட்டுக்கு போய் 55,000 வாங்கிட்டு வந்தா எனக்கு வண்டியோட தான் வர்ற, இல்லைன்னா அப்படியே உங்கள் அப்பா வீட்டே இருந்துரு. ஆமாம், எனக்கு வந்தா வண்டி முக்கியண்டி எனக்கு.
அப்பங்கிட்டியா போய் 55,000 வாங்கிட்டு வர சொல்றேன், நீ ஒன்றும் வாங்கி தர மாட்டே வைக்க மாட்டே, கடை நீயே. நான் போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு. நான் நீ உன் பிள்ளையில பார்த்து நீயே இரு, பாப்பா நீ எப்படி இருக்கிற நானும் பாக்குறேன். நீ கூப்பிட வரையும் நான் வரவே மாட்டேன்.
ஐயையோ, இவ படுக்க அவங்க அப்பா வீட்டுக்கு போனால் அங்கேயே டேரா போட்டுருவாளே. பத்தாவதுக்கு வேற என் மாமனார் லூசு பையன், அவன் படுக்க ஊரெல்லாம் கூட்டிகிட்டு பஞ்சாயத்து வேற வச்சிருவானே. என்ன பண்ணுறது? வண்டி போனால் போயிட்டு போகுது, நம்ம ஆஃபீஸுக்கு போனால் நடந்தே போயிட்டு வந்துடுவோம். பேசாமல் இவ அதில் சமாதானப்படுத்தி வீட்டிலே இருக்க வைக்க வேண்டியதே. அடியே நில்லுடி, ஏதோ நான் கோவத்தில் பேசிட்டேன்டி. சரி, நகை தானே எடுத்திருக்க, இந்த வாட்டி அச்சய திருதிக்கு நகை எடுத்திருக்க, பார்ப்போம் ஒரு வருஷத்துக்குள்ளே எவ்வளோ நகை தான் சேருதுன்னு சொல்லி. சரி, எனக்கு ரொம்ப பசிக்குதுடி, வேகமா ஒரு தோசை சுட்டு கொண்டு வாடி.
ஏங்க நான் என்ன செஞ்சாலும் உங்க நல்லதுக்கு தாங்க செய்வேன். இந்த நகை நல்லா இருக்குல்லங்க.
அடியே, நீனே பத்திரமாத்து தங்கண்டி, தங்கத்துக்கு தங்கமாடி, நல்லா தாண்டி இருக்கு. போ போ, வேகமா பார்த்து தோசையை சுட்டு கொண்டு வா.